Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பூந்தமல்லி, சென்னையில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி பகுதியில் வந்துட்டு கரண்ட் ஒரு ஏரியாவில் வந்து கரண்ட் போயிருக்கு. ஸோ கரண்ட் போகும்போது ஒரு வீட்டில் வந்து ஒரு பாட்டியும் பேத்தியும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த பொண்ணோட அந்த பேத்தியோட அதாவது அம்மா எல்லாருமே வந்து வெளியில் போயிருக்காங்க. ஸோ கரண்ட் போன உடனே இந்த 2 வயது அந்த பேத்திக்கு அந்த குழந்தை வந்துட்டு விளையாடிக்கிட்டே வரேன்னு சொல்லி அந்த இருட்டு டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு வந்துட்டு வெறும் தகரம் எல்லாம் போட்டு மூடப்பட்டிருக்கு. அந்த தகரத்து மேலே நின்று அந்த கிணத்துக்குள்ள தவறுதலாக வந்து விழுந்திருக்கா. ஸோ விழுந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பேத்தி விழுந்த அந்த அதிர்ச்சியில இவங்களும் அந்த கிணத்துக்குள்ள விழுந்து பேத்தியை வந்து கைத்தாங்கல ஒரு கையில வந்து பிடிச்சிட்டு அந்த கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பைப்பை வந்து பிடிச்சிட்டு ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட 15 நிமிஷமா வந்து கத்தியிருக்காங்க. ஸோ கரண்ட் இல்லாத ஒரு காரணத்தினால, ஒரு வேளை கரண்ட் இருந்திருந்தா வந்து எல்லாருக்கும் வீட்லயும் வந்துட்டு சத்தம் எல்லாம் இருந்ததால கேட்காம இருந்திருக்கலாம். ஸோ கரண்ட் இல்லாததால அக்கத்து பக்கத்துல எல்லாம் அவங்க சத்தம் பயங்கரமா கேட்டு எங்க இருந்து கேக்குதுன்னு சொல்லி அந்த சத்தத்தை அப்படியே பார்த்துட்டு வரும்போது கிணத்துக்குள்ள இருந்து கேக்குதுன்னு பார்த்துட்டு மொபைல் போன்ல இருக்கக்கூடிய வெளிச்சம் டார்ச் லைட் எல்லாம் போட்டு பார்க்கும்போது அந்த பாட்டி வந்து ஒரு பைப்ல வந்து ஒரு கையை வந்து பிடிச்சிட்டு பேத்தியை ஒரு கையில வந்து தூக்கி வந்து பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ உடனடியா எல்லாரும் வந்துட்டு ஃபயர் இன்ஜினுக்கு கூப்பிடுங்க, தீயணைப்பு கூப்பிடுங்கன்னு சொல்லி எல்லாரும் கத்தி அவங்கவுங்க ஃபோன் பண்ணி பார்க்கும்போது பாட்டி வந்து கிணத்துல இருந்து கத்திருக்காங்க. எனக்கு ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு எங்க பேத்தியை வந்து மேல வந்து தூக்குங்க, ஏதாவது ஒரு தீயணைப்பு வீரர்கள் வந்து வரதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா பேத்தியை ஒரு பக்கெட் ஏதாவது கட்டி இப்போ கீழே அனுப்புங்க, நான் பக்கெட்ல உட்கார வைக்கிறேன், பேத்தியை மட்டும் ஃபர்ஸ்ட் தூக்குங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏற்கனவே பேத்தி வந்து தண்ணியில விழுந்து எழுந்திரிச்சிருக்கிறதால அவங்க அந்த குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா நடுங்கிட்டே இருந்திருக்காளாம். ஸோ அந்த பக்கெட்டை வந்து உள்ள விட்டதும் அந்த பேத்தி அந்த கைத்தாங்கால அப்படியே அந்த பக்கெட்குள்ள போட்டிருக்காங்க. அந்த குழந்தையும் மேல வந்து உடனடியா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் தீயணைப்பு வீரர்கள் வந்து வந்து அந்த பாட்டியை ஒரு வழியா வந்து வெளியில எடுத்திருக்காங்க. ஸோ வெளியில எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பாட்டியோட கால் முட்டி வந்து பயங்கரமா அந்த விழுந்த அதிர்ச்சியில அங்க ஒரு கல்லு வந்து இடிச்சு பயங்கரமா அடிபட்டிருக்கு. பட் அந்த அடியிலையும் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு முதல் உதவிக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட பேத்தியை தான் நான் ஃபர்ஸ்ட் போய் பார்க்கணும், அவ நல்லா இருக்கான்னு நான் பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், தயவு செஞ்சு என்னை பேத்தியை கூட்டிட்டு போய் காட்டுங்கன்னு சொல்லி பேத்தியை போய் பார்த்தது அந்த பேத்திக்கு வந்து கட்டி பிடிச்சி கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்துட்டு ஒண்ணுமே இல்லடா தங்கம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அந்த பாட்டி பண்ண ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பூந்தமல்லியிலேருந்து அந்த பகுதியிலேருந்து அனைத்து மக்களையும் வந்து கண் கலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிறைய பெற்றோர்கள் வேலைக்கு போறதால பாட்டி கிட்ட தான் வந்து குழந்தைங்க வளர்றாங்க. ஸோ அதுல சில பெற்றோர்கள் வந்து பாட்டி தாத்தா செல்லம் கொடுக்குறாங்க செல்லம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த செல்லத்துக்கு பின்னாடி கண்டிப்பான ஒரு காரணம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை வளர்க்கும் போது ரொம்ப ஸ்ட்ரிக்டா குழந்தைங்களை நல்லபடியா வளர்க்கணும் அப்படின்னு தான் வளர்க்குவாங்க. அதே மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு குழந்தை பிறக்கும் போது நம்மளோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஆயிடுவாங்க. ஸோ அவங்க என்னென்ன குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன பண்ணணும், எப்படி வந்து வளர்க்கணும்னு ஆசையோடு இருந்தாங்களோ அந்த ஆசையெல்லாம் பேரம் பேத்திங்க மேல போட்டு தான் வளர்ப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்க செல்லத்தை தயவு செஞ்சு எப்பவுமே கண்டிக்காதீங்க. ஏன்னா அவங்க பாசம் அப்படிங்கிறது அவங்களோட உயிரை கூட வந்து மதிக்காம அவங்க குழந்தைங்கள் பேரம் பேத்திங்களுக்காக அவ்வளோ வந்து பாசமா இருப்பாங்க. ஸோ இந்த பதிவு கேட்ட உடனே உண்மையிலேயே அவ்வளோ நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கும் நெகிழ்ச்சியா இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.